Hi friend,
puppet செய்ய போகிறோம்.
அவனை மட்டும் ஓட்டுறோம்,
hi friends,
ah
சித்துவை மட்டும் ஓட்டுறோம்.
கோழி பார்க்க போறோம்.
எங்கள் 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 வீட்டு கிட்ஸ் எல்லாரும் சேர்ந்து பண்ணுறோம்.
நம்ம கோழியை பார்க்க
காமிக்கிறேன்.
தேவையான திங்ஸு.
போறோம்.
இந்த பொண்ணு பாவாடையை போட்டு வச்சிருக்கு.
பாவாடைய பாடுங்க அல்லாடும் கோழிகள்லாம்.
ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோம், சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அதான்
ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கணும்.
ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி நாலு பீஸாக எடுத்துக்கிறேன்.
பாடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நாலு பீஸாக வந்து இந்த ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துக்கோங்க. இப்போ அது இது வந்து எதுக்குன்னா கோன் ஷேப்பில் வந்து நம்ம செய்ய போகிறோம், அதுக்கு தான். பண்ணிட்டாங்களா?
ம்
அது கம்
கம் கம்முன்னா பக்கத்தில் வரணும்.
கம்
யசோதா ஓடுதா விஜய் டிவியில்?
ஓகே
ம் இது என்னம்மா பொரி உருண்டை போடுற மாதிரி இருக்கு. பெருசாக இருக்கே, அவர் கைக்கு பெருசாக இருக்குமே, இன்னும் குட்டி ஆக்கிடலாமா?
ஓகே.
நம்ம ஃபிங்கருக்கு ஓகே, குட்டி பையன் ஃபிங்கர்.
சித்திங்க வா.
சித்து காட்டுமா?
டேய், என்ன கொஞ்சம் விடுங்களா, நான் போய் எழுத வேண்டியது இருக்கா.
பெருசாக இருக்குல்ல, இன்னும் பாதியாக கட் பண்ணுவோமா?
இல்லை,
ஏய் பெருசாக இருக்குல்ல.
ரெண்டா கட் பண்ணுன்றீங்களா?
ம்
வா மாதவை விட்டு மாதவை.
இது சித்துவோட ப்ராஜெக்ட், அதனால அவர் சை அவர் கை
கொஞ்சம் இங்க பாருங்க.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு அவங்க ஸ்கூலில் பப்பட் செஞ்சுட்டு வர சொல்லியிருக்காங்க.
சைஸுக்கா கட் பண்ணி
family puppet.
What is mean by puppet?
பப்பட்னா என்னம்மா சித்து?
என்னன்னு எனக்கு தெரியும்.
கோழி
பப்பட்னா கோழியா?
டேய் அறிவாளிங்க
குடுமா அதை ஓட்டும்.
வெளியே தெரியக்கூடாதுல்ல அந்த சுத்துனது.
அறிவாளி. ஏ பப்பா என்னது பப்பட்னா என்னது?
மூந்தி மாதவை மூந்தி.
ஏய்
ஆ தப்பா?
அக்கா கொஞ்சம் கம்மு தாக்கா.
எப்படி
கா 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 கா
எப்படிக்கா?
ஆ
கா.
அல்ல, அதை சுத்துனது தெரியாம இருந்தா நல்லா இருக்கும். சரி ஓகே,
இப்படிதானே சுத்துவாங்க.
எனக்கு கொடுங்க, நான் போட்டு
போட்டா மாட்டிக்கோமா அதுல?
ஆனா இது காயணும்னா அந்த ரெட் கலர்லாம் வந்துரும்.
ம் காயட்டும்.
நான் நான் போடவா நான் போடவா போடவா?
டேய் முட்டை பாரு.
தெரியுதா?
ம் ஆட்டாம இருந்தா சித்து இடிக்காத, தள்ளிக்கோ. இத்தனை சுத்தி எழுத்துற
அம்மா இதே செய்யணுமா இல்ல வேற ஒருத்தன்?
ஒரு
எப்படிமா?
இப்பதானக்கா குட்டியா இருக்கும்.
சுத்துனா அசிங்கமா இருக்கும்ல. அது ஒரு ரோல் தானே சுத்திருந்தாங்க. சமமா ஸ்கொயரா கட் பண்ணிக்குமா? ரெக்டாங்குலர் ஷேப்ல இருக்குல்ல, ஸ்கொயரா வாட்டிக்கோல.
அது பண்ணிட்டேன்ல அதே சைஸ்ல.
ரொம்ப குட்டி ஆயிருமா?
ம்
அம்மா எல்லாரும் கேட்க போறாங்க, ஏன்டா இத்தனை நாள் வீடியோ போலன்னு கேட்க போறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்
இப்படி
நிறைய பேர்
இன்னைக்கு வீடியோ
ஒட்டிடவா?
ம்.
கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ், அதனால போடல ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ.
குழந்தைங்கெல்லாம் எவ்வளோ தெளிவா இருக்குங்க. கீழே வச்சுக்கோ.
கொஞ்சம் நீங்க லைவ்ல பேசுறத நான்
Now
ஐயோ,
என்னாச்சு? எக்ஸ்ட்ரா இருக்கிறத என்ன செய்வ?
ஒன் டூ
அவுந்துராம நல்லா கம் போட்டு ஒட்டிடு.
ரொம்ப அழுத்தினோன்னா அந்த ரெட் கலர் கையில் ஒட்டிட்டு அப்புறம் அந்த இடம் ஒயிட் ஆயிரும்.
டிவி பார்க்காத. ப்ராஜெக்ட் செய்யல டிவி பார்க்குறாங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் ஏன் கட் பண்ற?
வந்துருக்காங்களா?
திரும்ப கட் பண்ற? ஓ,
two two தந்துட்டோம். த்ரீ எங்க? One two three four five five எங்க திவ்யாக்கா?
கை தெரியாது
பாக்குறியா?
ஆ ஆ ஆ கேட்கல, என்ன சொன்னீங்க?
தெரியாது தெரியாது தெரியாதுடா.
கேட்கல சத்தமா.
என்னம்மா என்னம்மா கேட்கல, என்ன சொன்னீங்க? திவ்யா கொக்கா.
என்ன நைட்டியோட
என்னடா அவனதான் ஏய், இங்கேதான் கத்தி. ஊ, இது எத்தனை இருக்குன்னு கவுண்ட் பண்ணு சித்து.
டூ இருக்கு, டூ இருக்கு.
போடாமையே சித்துமா தள்ளிக்கோங்க.
இந்தாங்க இந்தாங்க கம்மு மாய்க்கோங்க, கம்மு இந்தாங்க கம்மு. அதிடும் அதிடும் அது இதுடும் இதுடும் தீனும். எத்தனை? ஒன் டூ த்ரீ த்ரீ தானே இருக்கு.
ம்.
One two three Four four four. இன்னும் ஒன்னே ஒண்ணுமா அம்மா, இன்னும் ஒன்னே ஒன்று.
இந்தா ஃபோர் இருக்கு இப்போ.
Four one
இன்னும் ஒன்று.
one two three four four.
கசங்கி இருக்கு மதர்.
இன்னும் ஒன்னே ஒன்று.
என்னக்கா?
கசங்கி இருக்கு.
இன்னும் ஒன்னே ஒன்று. இதான் முடிஞ்சு. கோ
கீழே இறங்கி கட் பண்ண ஃபேஸை காட்டுற மாதிரி ஆயிரும்.
Hello friend,
Hello friends,
Hello friend, என்ன ஃப்ரெண்ட் பண்ற?
இன்னும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட வரல.
இதை குட்டி ஒட்டு ஒட்டு.
ம்
ஒன் எத்தனை
ம்
ஃபைவ்.
எண்ணிக்கிறேன்? One two three four
அடுத்து ஃபேஸ் வரைவோமா?
ம்
அட்டை குடுமா சித்து, உன்னோட பேடை எடுத்துடா.
five.
எக்ஸாம் பேட் எடுத்துட்டு வா.
ஆ ஆபீஸ் பண்ணுவீங்க.
அம்மா மாதே, உன்னோட பேடை குடுமா.
ஆ ஆனா
மாதே, அந்த எக்ஸாம் பேடை குடுமா.
மாதே ஓ கொடுப்பா.
செய்யறது உனக்கு, ஆனா நீயே எக்ஸாம் பேடை தர மாட்டேங்கிற.
எனக்கு அப்படி இந்த இது
pencil.
Give me pencil please.
First
ஏய் கம்மு தர.
Madhavan, Sidhu உன்னோட பென்சில் எடுத்துட்டு வாமா.
ஆ என் பென்சிலா புது அண்ணா கிட்ட இருக்கு என் பென்சில்.
ம் ஏய், அவனோட பென்சிலும் உன்கிட்ட இருக்கா மாதவன்? சித்து,
இல்லம்மா
உனக்கு நான் பப்பட்டே செய்ய மாட்டேன்.
மணி எத்தனைடா?
அந்த பக்கம் உங்க டேடி எப்போ வருவாரு?
எட்டரை.
டைம் இன்னைக்கு என்ன வெளியே இவ்வளோ இருட்டா இருக்குல்ல?
மணி எத்தனைக்கா?
ஆறு இருபது.
அப்சரா பென்சில் சூப்பரா எழுது. ஒன்றும்
நான் தான் செய்வேன். மை
ஏய் கை வலிக்குது.
நோக்கிவாவா?
உள்ள போடாதானே, குப்பையை அவன் அங்கே கொண்டு போய் கொட்டட்டும். அங்கே இது போட்டு வச்சுட்டு அவனுக்கு உள்ள போடணும்.
ஆ ஏன் தப்பா?
ஒட்டிக்கலாம்.
எதுக்கு பிச்சிங்க?
அதுல நிறைய குப்பை இருந்துச்சுடா.
குப்பையை குப்பையில்
அப்ப கீழே கொட்டிக்கலாமே.
சாரி.
மின்னல். ஏ
ஆறுமலை ஆடி போன வழி இது யாரும் இல்லா சடனி.
ஃப்ரெண்ட்ஸ் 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 இங்க போடுங்க.
ஏய் என்ன செஞ்சுக்கிருக்க? செஞ்சத
இது நான் தெரியல.
போ. பிளாக் பென்னு பிளாக் ஸ்கெட்ச் எடுத்துட்டு வா ஓடு. சித்து பிளாக் கலர் ஸ்கெட்ச் எடுத்துட்டு வா.
மூஞ்சி மட்டும் தானக்கா?
ம் ஃபேஸ் மட்டும். மாதவா அந்த violet colour thick colour sketch இருந்துச்சுல அதை எடுத்தாப்பா.
எங்க எங்க
ஏன் எல்லாருக்கும் ஒரே சி எடுத்துட்டு வாமா. சித்து ப்ளூ கலர் ஸ்கெட்ச் இருந்துச்சுல அதை எடுத்துட்டு வா மாட்டா.
நல்லா இல்ல மண்டை.
நல்லா இருக்கு.
இந்த
குட்டி பாப்பாவா இருக்கு. குட்டி பாப்பா தான் தங்கச்சி பாப்பாவா?
நீ எரேசர் தாடா. சரி அப்படியே இருக்கட்டும்.
நீ கிட்ட எது கேட்டாலும் கிடைக்கவே கிடைக்காது.
எல்லாமே அண்ணன் கிட்ட தான் இருக்கு.
ஏய் மாதவன் உன் பேகை தூக்கி பாருங்க. ஒரு எரேசர் பார்த்தேன் நான். ஸ்கெட்சில் பெண்ணில் வரைஞ்சுக்கிறோமா?
ஓகேவா?
சச்சோ அம்மா, என்னம்மா
ஆ அப்பாவா?
ம்.
மீச தரமா இங்கே வளர்ந்துருக்கு?
மீசையை காணா.
அம்மா இது என்னம்மா மீச இங்கே வளர்ந்துருக்கு?
அதான் மீசையா?
அதெல்லாம் இங்கே தானே வளரும். ஃபன் பண்ணு.
அது எனக்கு பண்ணா இல்லை. வேற இதில் வரல, மடுக்கல்ல
ஏய்,
அம்மா கலர் பேப்பர்ல இதை பண்ணா இங்க பாருங்கம்மா.
வரையலாம்.
சி
அம்மா பாருங்க, இதுல வந்து கம்ம ஒட்டினா என்ன ஆகும்னு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, கலர் வருது பாருங்க.
ஓகேவா?
ம்
எனக்கு அம்மா மூஞ்சி தான் நல்லா.
மடக்கல்ல வரையாத, தள்ளி வரேன். அங்கே இங்கெல்லாம் வெட்டினா வேஸ்ட்டாக தானே போகும். அங்கெல்லாம் வரைஞ்சிக்கலாம்ல.
எனக்கு அம்மா மூஞ்சியே நல்லா.
அம்மாவுக்கு கொண்டை.
இப்படி இல்லையா?
ஓ ஆமாம், இப்போ இருக்கிற டூ கே மம்மிலாம் அப்படி தானே இருக்காங்க. பாப் கட்டிங் ஸ்கெட்சில் வரைகிறப்ப கரெக்டாக வருமா? குட்டி குட்டியாக இருக்கே.
ம். ஓகேவா? இல்ல அம்மாக்கு கொண்டே போட்டுறவா?
நல்லா போட்டு விடுங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த பேப்பரில் ஒட்டுறப்ப. அண்ணா கரெக்டாக இருக்காங்க.
திவ்யாக்கா நீங்க பாருங்க. அம்மா போன் கொடுக்குறீங்களா?
அம்மா எங்கே எடுத்து கொடுக்கீங்களா?
இங்க பாருங்க. கரெக்டா
ப- பட்டை மூஞ்சி அவங்க பண்ணுங்க.
இந்த தாத்தா
தெய்வீக ராகம் என்னை தாழ்ந்த பாடம் அங்கங்களாடும். டைமிங்கை விட்டனால யாரும் வியூஸ் பார்க்க வர மாட்டேங்கிறாங்க. அப்பாவுக்கு வாய் தான் வந்திருக்கும், மீசை போட இடம் இல்லை. மூக்குக்கு கீழே மீசை இருக்கு அப்பாவுக்கு, மூக்குக்கு மேலே கோபம் வரும்.
கட்ட.
என்ன இல்ல அம்மாவுக்கு சைனாக்கார அம்மா வந்திருக்க கொண்டைய.
நல்லா இல்லையா?
இல்ல அம்மாவுக்கு மண்டைக்கு மேலேயா இருக்கும். சைனாக்காரங்க தான் போட்டிருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன் நிறைய சைனீஸ் மூவில தலைக்கு மேல.
இது யாரு? அம்மாவா?
கொண்டே எங்கிட்டு போட? சைடில் போட்டாலும் நல்லா இல்லையா?
இல்ல இல்ல பாப்பு பாப் கட்டிங்கே வச்சிருவோமா அம்மாக்கு.
காது எங்க? இது யாரு? அண்ணேவா? அண்ணேவா இது?
அம்மா சைடா திரும்பி இருந்தா தான் கொண்டு வரும். ஆ மொக்கையா இருக்கு. இருக்கிற ஃபேமிலிலேயே பெரிய ஆள்னா அம்மா தான். ஓகே,
பூண்டு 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 வாங்க பூண்டு.
அக்கா நல்லாவாக்கா இருக்கு.
அப்ப அந்த கொண்ட அம்மா நல்லா இருக்கா?
இது அலி மூஞ்சி எங்க?
சரி ஓகே, அதே போடு. ஒரு பிள்ளைய வரைய வச்சு என்ன பாடுபடுத்துறீங்க? ம்.
திவ்யாக்கா.
எப்பயும் இப்படி இருக்காதே. ஒரு ரெண்டு மூணு நாளாவது வரும். நீ கொஞ்சத்தை கூட காணோம்.
போட வேண்டியது
ஏன் கோடு போடுற
எங்க
சைடில்? ஓ ஓ முடிய விட்டுருக்கியா? சரி சரி.
சித்தி தள்ளி விட்டுறாதடா பெண்ணுடா.
திவ்யாக்கா,
என்னக்கா?
எங்க மூஞ்சியே போல, மூஞ்சியே போல, மூஞ்சியே போல.
நாலு பேர் தான் வரைஞ்சிருக்க.
எதுக்கு?
மூணு நாளா?
ஒரு குட்டி பையன் வாயில நிப்புள் வச்சிருக்க மாதிரி வரைய முடியுமா?
அண்ணா எங்க?
இல்லை வயசான தாத்தா வரைய முடியுமா? தாத்தா வரைவியால?
இருங்க வரேங்க.
இது என்ன அது?
தாத்தா
கண்ணு இத்தனை கண்ணு இருக்கு. தாத்தா கண்ணாடி போட்டிருக்க மாதிரி வரல. வரைஞ்சிருவியா தாத்தா?
நான் வடையுமே.
கண்ணாடி கண்ணாடி போட்டிருக்க மாதிரி.
தாத்தாவை எப்படி வரைய?
ஜி
சித்து ரெண்டு பசங்க இருக்கிற வீட்டில் ஒரு தாத்தா அப்பா அம்மா. தாத்தா கூட ஹேர் ஸ்டைலா? ஐ செம்மையா இருக்காரே. தாத்தாக்கு ஒரு மீசை போனால சூப்பரு.
ம்
ஆ, இவங்க யாருக்குமே காது இருக்காதா?
ம்ஹும்.
ஆய், காது இல்லாம எப்படி இருப்பாங்க?
அக்கா இந்த பொம்மையெல்லாம் எப்படிதான்க்கா வரைவாங்க? காது வச்சுலாம் வரையும்.
அப்படியா? கேர்ள் வேணாம், சித்து பாய் தானே. ஒரு அண்ணா பொம்மை ஒரு தம்பி பொம்மை இருக்க மாதிரி. ம், கேர்ள் வேணாம், எங்க வீட்டில் கேர்ள் இல்லை.
கேர்ள் வேணாமா? தம்பியும் இப்படிதான் இருக்கும்.
தம்பிக்கு முடி இருக்குமா? தம்பிக்கு முடி இருக்குமா சித்து?
ஆ சரி, இதுதான் தம்பி.
அண்ணா ஸ்டைலா இருப்பானா அண்ணா கொஞ்சம்.
இருங்க அண்ணனை வரைவாங்க.
பரவாயில்லையே. ஏலே நீ ஒரு ஆர்டிஸ்டிலே.
தம்பி.
சூப்பரு. ஆ, இதுல மாது ஒரு ஆளு, சித்து ஒரு ஆளு.
ம் நான் வந்து அப்பாவி பையன்.
ஏன் என்ன யாரையுமே காணோம்? எப்பயும் வருவாங்க, ஒரு ஆளாவது வருவாங்க. இன்னைக்கு ஒரு ஆளை கூட காணோம். அதான் நீனு.
யாரு?
இந்தா.
இதா?
ம்.
எப்படியா இருக்கு?
கண்ணை க- ஏய், அது எதுக்குல வேஸ்டா வரைகிற? இல்ல அடுத்து அ- அப்பாவுக்கு போயிருவேன்.
அது இல்லையோ?
மூந்தி எங்க? மூந்தி
மூஞ்சிதான் அங்க.
இது இது இங்க.
அது வரையல, அது வேணாம்.
ஆ மூந்தி வரங்க.
உனக்கு எத்தனை ஃபிங்கர் இருக்கு? இடிச்சிடாதம்மா.
பண்ணிட்டீங்களா? சாப் சாப் சாப்பிடுங்க.
இரு, அது வேண்டாம்டா.
தேவையில்லடா சித்து, சும்மா இருடா.
உனக்கு பாப்பா வேணும் போலக்கா.
அசை கூட்டிட்டு வந்துடுவோம். காலு வேற வலிக்குது, இலையுமே காணும்.
போட்டதுக்காவது நகருமாக்கா?
ம்
யாரும் பார்க்கலனாலும் வியூவும் போகாது.
ம் ம்
ஆனந்த் மாமாவையாவது பார்த்துப்பாரு.
ம்
ஆமா இல்லை,
அடிக்கடி போட்டால் வந்திருக்கும். நம்ம என்னைக்கோ ஒரு நாள் போடுறனால கிடைக்க மாட்டேங்குது. ம்
கொடூரமா வரைகிறேன்.
ஏங்க தாத்தா நல்லா இருக்காரு.
ஓகே,
ஆ சூப்பர்.
முடி போடவா?
ஆமாம்,
சித்துவை பார்த்து சிரிக்கிறேன். இது வெயிட்டா இருக்கேக்கா சிசர்.
குட்டி சிசரா இல்லையே நம்மகிட்ட. ஃபஸ்ட்டு ஒரு பாதியாக கட் பண்ணிக்கோ பேப்பரை. ஓரளவுக்கு ஷேப்பை கட் பண்ணி எடுத்துட்டேன்னா உனக்கு வெட்டுறப்ப ஈஸியாக இருக்கும்ல.
ம், நாலு தான் இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு.
காலை பிடிச்சி
ஒருத்தர் கூட போட மாட்டேங்க.
இன்னும் கூட போனால் டுவெண்ட்டி த்ரீ மினிட்ஸாக ஓடுது.
மணி எத்தனைக்கா?
Six thirty two.
அம்மா ஓடுது,
ஓகே.
ஒட்ட முடியும். இதை நாங்கள் உங்களுக்கு ஒட்டிட்டு இப்போ நம்ம கட் பண்ண இந்த பீஸை வந்து இந்த பீஸில் இப்படி ஒட்டிட்டோன்னா நமக்கு பப்பட்டுக்குரிய டாயில் ஒன்று ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நாங்கள் இதை ஒட்டுனத வீடியோவை உங்களுக்கு போட்டுடுறோம். பாய்.